அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமன் நபியீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். قال تعالى: ولا تمشي في الأرض مرحا إن الله كل مختال فخور. صدق الله العلي العظيم. கணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய கிருபையால் நாம் எல்லாம் ஒவ்வொரு தினங்களும் அல்லாஹின் கிருபையால் நல்லதொரு தலைப்பின் கீழ் நல்லதொரு விஷயங்களின் பல விஷயங்களை அறிந்து கொள்கிறோம். இதனின் மூலமாக அல்லாஹாலா நம்முடைய அனைத்து விஷயத்தையும் அல்லாஹாலா கபூல் செய்வானாக. ஆமீன். இன்று பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹும் அவனுடைய தூதுவரும் அடியோடு வெறுக்கக்கூடிய ஒரு குணம், ஒரு செயல். எந்த குணத்தை அல்லாஹ் தஆலா வெறுக்கின்றான், எந்த குணத்தை, எந்த செயலை ரப்பினுடைய தூதுவர் அங்கீகரிக்கவில்லை என்று பார்த்தால் அது தற்பெருமையாக, பெருமை கொள்வதாகத்தான் இருக்கின்றன. அன்பானவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையை சொல்லும் பொழுது வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா என்பதாக சொல்லுகிறார். என்ன, உங்களுடைய நீங்கள் நடக்கின்றீர்கள் எவ்வாறு பெருமையோடு என்ன செய்யாதீர்கள், நீங்கள் நடக்காதீர்கள் என்பதாக. வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா, பூமியிலே சுற்றித் திரியும் பொழுது பெருமையோடு சுற்றித் திரியாதீர்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்ன செய்கின்றான், தன் திருமறையிலே கூறி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கருத்து என்ன? பெருமை என்பது அல்லாஹ்வுடைய கீழாடையாக இருக்கின்றன. எனவே எவர் ஒருவர் அந்த கீழாடையை இழுக்க முயற்சிப்பாரோ, எடுக்க முயற்சிப்பாரோ, அல்லாஹ் தஆலா அவர் மீது கடுமையான கோபம் கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். எனவே அல்லாஹும் அவனுடைய தூதுவரும் நம்முடைய மார்க்கத்திற்கு, நம்முடைய மனித வர்க்கத்திற்கு ஒரு உன்னதமான ஒரு செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை கூறியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது தற்பெருமையாக இருக்கின்றது. அன்பானவர்களே, தற்பெருமை என்பது மனிதனுக்கு மிக பெரும் ஆபத்தை தரக்கூடியதாக இருக்கின்றன. எந்த அளவிற்கு என்று சொன்னால், பெரியவர்கள் சொல்லுகிறார்கள், தற்பெருமை என்பது விஷமுள்ள பாம்பை போன்று. அது சாதாரணமாக பூமியிலே சுற்றி திரியும் பொழுது ஒன்றும் தெரியாது. ஆனால் மனிதன் அதை சீண்டிவிட்டால் அல்லாஹ் தஆலாவுடைய கோபம் அந்த பாம்பை விடவும் மேற்படியாக அதிகபட்சமாக இருக்கும் என்பதாக பெரியவர்கள் சொல்லுவார்கள். ஆக அந்த பெருமை என்பது பாம்பிற்கு, விஷப்பாம்பிற்கு உதாரணமாக கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு மோசமான ஒரு பாவமான ஒரு செயல்தான் பெருமை கொள்வது. எந்த விதத்திலே பெருமை கொள்வது நல்லது என்று சொன்னால், தன்னிடத்திலே ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்ற செல்வத்தை ரப்புக்கு செலவு செய்து, அதை ரப்பு தான் எனக்கு தந்தான், அதன் மூலமாக நான் செலவு செய்தேன் என்று மனதுக்குள் பெருந்தன்மையோடு நடந்து கொள்தல் இந்த பெருமை ஆகுமானது. எந்த பெருமை தெரியுமா? ஆகுமானது அல்ல. இது யாரிடத்திலும் வந்தது அல்ல, இது நானே உருவாக்கியது, இது நானே செலவழிப்பது என்று எவன் ஒருவன் தன்னுடைய பொருளை அல்லாஹ்வுடைய பொருள் அல்ல என்று மறுத்து எவனெல்லாம் தன்னுடைய தலைக்கு மேல் அந்த பெருமையை வைத்துக் கொண்டு ஆடுவார்களோ, அல்லாஹ் தாலா அதை கொண்டு அல்லாஹ் தாலா அதனின் மூலமாக அவனை முழுக்க என்ன செய்து விடுகின்றான், சபிக்கலாக செய்து அவனை நிராகரித்து விடுகின்றான். அன்பானவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை சஜிதா செய்ய மறுத்த அந்த ஷைத்தானுடைய அந்த கோபம் கூட எதனின் மூலமாக அவனை அல்லாஹ் தஆலா லஅனத்து செய்தான், சபித்தான் என்று பார்த்தால் பெருமையின் மூலமாகத்தான் சொன்னான். ஆதமமோ அவருமோ நீ மண்ணால் படைத்திருக்கின்றார், நானுமோ நெருப்பால் படைக்கப்பட்டேன். மண்ணானது கீழே தான் இருக்கப்படும், ஆனால் நெருப்பானது அதனுடைய வெப்பம் உயர உயர அதனுடைய வெப்பமானது அதனுடைய பத்தி அந்த நெருப்பானது உயர்ந்து கொண்டே இருக்கும். எனவே எனக்குத்தானே செய்தா செய்ய வேண்டும், நான் இதற்கு ஆதமுக்கு செய்தா செய்ய வேண்டும் என்று தற்பெருமை கொண்டதன் காரணத்தினால் படைத்த ரப்பினுடைய எல்லா விதமான நியாமத்திற்கும் எல்லா விதமான அருட்கொடையும் அவனின் மீது அல்லாமல் போய் அவனின் மீது சாபம் மட்டுமே உண்டானது. அன்பானவர்களே, இன்னும் சொல்லுவார்கள் பெருமைக்கு உதாரணம், பெருமை என்பது தீக்குச்சிகை போன்று தலையிலே அந்த மருந்து, தீக்குச்சியினுடைய தலையிலே அந்த மருந்து இருப்பதை போன்று ஒரு மனிதன் தன்னுடைய தலையிலே பெருமையை வைத்து கொண்டால் எப்படி அந்த தீக்குச்சியை பத்தும் பொழுது கருகிவிடுமோ, அதே போன்று ஒரு நாள் அல்லது ஒரு நாள் மனிதனாகின்றவன் அந்த பெருமையின் மூலமாக யாரால் மூலமாவது, ஏன் அல்லாஹ் ரப்புலின் மூலமாவது உரசப்பட்டு அவனுடைய ஒட்டுமொத்த பாதையும் அவனுடைய ஒட்டுமொத்த உடலுமே சேதமடைந்து விடும் என்று பெரியார்கள் நமக்கெல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பானவர்களே, பெருமை என்பது மிக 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 பெரிய ஒரு பாவமாக இருக்கின்றது. அது அல்லாஹ்விற்கு மட்டுமே உள்ளானது, அது நமக்குரித்தானது அல்ல என்பதை நாம் உணர வேண்டும். நாம் உணர்வது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தாலா எந்த பெருமையை ஆகும் என்று சொன்னானோ அந்த பெருமையோடு வாழ வேண்டும். அல்லாஹ் தாலா எந்தெந்த பெருமைகளை ஆகாது என்று சொன்னானோ அதை அனைத்தையும் விட்டு ஒழிக்க வேண்டும். காரணம், அல்லாஹ் தாலாவினுடைய ஆடையாக, கீழ் ஆடையாக பெருமை இருக்கின்றன. எனவே அந்த ஆடையை நாம் வேணுமென்று இழுத்தோம் என்று சொன்னால் ரப்பல் ஆலமீன் நம்மை மீதுள்ளான எல்லா விதமான நிஅமத்துகளையும் அகற்றி அருட்கொடைகளையும் நிகழ்த்தி அல்லாஹ் தாலா நம்மின் மீது மிக மிக கோபம் கொள்பவனாக இருக்கின்றான். அன்பிற்குரியதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பெருமையை விட்டு வாழக்கூடிய மிக பெரும் ஒரு தௌஃபீக்கினை நம் வாழ்க்கையில் அனைவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. ஷைத்தான் எவ்வாறு சபிக்கப்பட்டானோ தற்பெருமையினால், அதே அந்த வாழ்க்கையை அல்லாஹ் தாலா நம்மை விட்டும் நம்முடைய குடும்பத்தாரை விட்டும் உலகத்தார் விட்டவர்கள் அனைவர்களை விட்டும் ஹராமாக ஆக்குவானாக. மேலும் இறை பொருத்தத்தோடு சொர்க்கம் செல்லக்கூடிய தௌஃபீக்கினையும் பாக்கியத்தையும் நம்முடைய இறைவன் நம் இரட்சகன் நமக்கு அனைவர்களுக்கும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுக்கும் தருவானாக என்று துவா செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.